பிரித்தானியா, கனடா உள்ளிட்ட புலம்பெயர்ந்த தேசங்களில் தொலைபேசி மோசடிக்காரர்கள் தற்போது செயற்கை நுண்ணறிவு மூலம் ஒருவரது குரலை அப்படியே நகலெடுத்து அவர்களது உறவினர்களை ஏமாற்றும் புதிய யுக்தியை கையாண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமூக வலைத்தளங்களில் உள்ள சிறிய வீடியோக்கள் அல்லது குரல் பதிவுகளை பயன்படுத்தி சில நொடிகளிலேயே இந்த குரல்கள் உருவாக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்டவரின் குரலில் பேசி நான் விபத்தில் சிக்கியுள்ளேன் அல்லது அவசரமாக பணம் தேவைப்படுகின்றது என்று கூறி உறவினர்களிடம் பணம் பறிப்பதே இவர்களின் நோக்கமாக இருப்பதாக போலீசார் கூறுகின்றனர். இந்த மோசடி எவ்வாறு நடைபெறுகின்றது, எவ்வாறு குரல் சேகரிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக போலீசார் சில தகவல்களை வெளியிட்டுள்ளனர். நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் வீடியோக்கள் அல்லது நீங்கள் அனுப்பும் குரல் செய்திகளிலிருந்து வெறும் 3 செகண்ட்கள் அளவுள்ள உங்கள் குரலை எடுத்தாலே போதும் என்று கூறப்பட்டுள்ளது. போலி குரல் உருவாக்கம் இதில் முக்கிய இடம் பெறுகின்றது. உங்களைப் போலவே பேசும் ஒரு போலி குரலினை அவர்களால் உருவாக்கிவிட முடியும். அதேபோல் பதற்றத்தை உருவாக்குதலும் இதில் முக்கியமாக காணப்படுகின்றது. நான் ஒரு விபத்தில் சிக்கிவிட்டேன், போலீசார் என்னை கைது செய்து விட்டார்கள் அல்லது எனது போன் தொலைந்து விட்டது, அவசரமாக பணம் அனுப்புங்கள் என்று பதற்றமாக பேசுவார்கள். அது மட்டுமன்றி துல்லியத்தை கண்டுபிடிப்பது அவசியம் என்றும் போலீசார் வலியுறுத்துகின்றனர். பேசுபவரின் குரல் பாணி, உச்சரிப்பு மற்றும் பேசும் முறை என்று அனைத்தும் அப்படியே உங்கள் உறவினரைப் போலே இருப்பதனால் பலர் பதற்றத்தில் உண்மையை ஆராயாமல் பணத்தை அனுப்பி ஏமாந்து விடுகின்றனர். தற்காத்துக் கொள்ளுகின்ற முறைகள், உறுதிப்படுத்துதல் என்பன இதில் முக்கியமான விடயமாகும். போனில் உங்கள் உறவினர்கள் பேசுகின்றார்கள் என்றாலும் பணம் கேட்கின்ற போது ஒரு நிமிடம் சிந்தித்து செயல்படுங்கள். போனை துண்டித்துவிட்டு அந்த உறவினரின் உண்மையான இலக்கத்திற்கு நீங்களாகவே அழைத்து உறுதிப்படுத்துங்கள். ரகசிய வார்த்தை என்பது முக்கியமாகும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு மட்டும் ஒரு ரகசிய வார்த்தையை வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறான அவசர அழைப்புகள் வருகின்ற போது அந்த வார்த்தையை கேட்டு உண்மையை அறியலாம். சமூக வலைத்தளங்களில் உங்கள் குரல் அல்லது வீடியோக்கள் பொதுவெளியில் இருப்பதனை இயன்றவரை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது என்றும் போலீசார் மேலும் அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.